நினைச்சு பாருங்க, ஒரு நாள் இந்த பூமியே பிரளயம் வந்து அழிய போகுது. ஒரு பெருசான ஆஸ்ட்ராய்ட் கடலுக்குள் மோதுது, பெரும் சுனாமி, நிலநடுக்கம், எல்லாத்தையும் சீரழிக்கும் நிலை. அப்போ ஒரு கேள்வி, யாராவது உயிரோட இருக்காங்களா? அதிர்ச்சி ஆகலாம். ஆனா பதில் ஆமாம், சில பேர் உயிர் பிழைக்க முடியும். அப்போ நீங்க கேப்பீங்க, யார் அந்த லக்கி பீப்புள்? மேல பாருங்க, வீட்டு மேல இல்ல, நேரா வானத்துக்கு மேல். அதான் இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல இருக்கிற astronauts. பூமியிலிருந்து சுமார் 400 கிலோமீட்டர் தூரம் அந்த ஆர்பிட்டல் சுற்றி கொண்டே இருக்கும் இந்த ஸ்டேஷன் 1998ல துவங்கப்பட்டது. 2000ல இருந்து இன்னைக்கு வர astronauts தொடர்ந்து தங்கிக் கொண்டிருக்காங்க. இப்போ கேள்வி, இங்க தான் பூமி முழுக்க அழிஞ்சிருந்தாலும் இவங்க எவ்வளவு நாள் உயிரோட இருக்க முடியும்? பாருங்க, ஸ்டேஷன்ல உள்ள உணவு, தண்ணீர், ஆக்சிஜன் இவை எல்லாம் பெரும்பாலும் பூமியிலிருந்து தான் அனுப்பப்படுது. ஆனா அதுக்கப்புறமும் ஸ்டேஷன் தானாகவே ஆக்சிஜன் உற்பத்தி செய்யும் சிஸ்டம் இருக்கு. தண்ணீரையும் ரீசைக்கிள் பண்ணி திரும்ப பயன்படுத்தும் வசதி இருக்கு. இன்னும் சேஃப்டிக்காக எமர்ஜென்சிக்கு கூடுதல் உணவு ஸ்டோர் பண்ணி வைத்திருக்காங்க. ஆக பூமியிலிருந்து சப்ளை முழுக்க நிற்கும் போதும் இந்த astronauts பல மாதங்கள் உயிரோட இருப்பாங்க. ஆனா ஒரு ஸ்டேஜ் வந்ததும் உணவு, தண்ணீர், ஆக்சிஜன் எல்லாம் ஜீரோ ஆச்சுன்னா அப்போ இவங்களும் நம்மை போலவே ஒரு நாளில் கேம் ஓவர் தான்.